தமிழிசை தங்கபாண்டியன் அவர்கள் வந்து ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க. எப்படின்னா, தமிழக முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுக்கு வந்து பாரத ரத்னா விருது வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்ற மாநிலத்தில் இருக்கும் மற்ற முதல்வர்களுக்கும் வந்து ஒரு முன்னோடியாக, ஒரு முன்னுதாரணமாக எப்படி வந்தாருன்னு நம்ம சொல்ல முடியும். அன்னைக்கு வேலை பார்த்த டிடிஆர் வந்து கவனமாக வேலை பார்த்திருந்தா தமிழ்நாடு வந்து தப்பிச்சிருக்கும்னு சொல்றாங்க. இன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்கு கலைஞர் ஐயா வந்தாரோ அவர் வந்ததுல இருந்தே வந்து சாராய கடைகள் அதிகமாக ஆகி இலங்கையில 1.5 லட்சம் 2.5 லட்சம் தமிழர்கள் வந்து கொல்லப்பட்டாங்க. கச்சத்தீவை அன்னைக்கு வந்து தாரை வார்த்து கொடுக்கும்போது நீங்க பேசாம தான் இருந்தீங்க. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். பார்லிமெண்ட்ல தங்க தாரகை, மேக்கப் ராணி தமிழிசை தங்கபாண்டியன் அவர்கள் வந்து ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க. எப்படின்னா, மறைந்த தமிழக முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுக்கு வந்து பாரத ரத்னா விருது வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லாம் சொல்லுவாங்க, இறந்தவங்களை பத்தி பேசக்கூடாது, அது வந்து நாகரிகம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலுமே பாத்தீங்கன்னா இவங்க பண்ற கூத்துல நம்மளால பேசாமையுமே இருக்க முடியல. அதாவது பாரத ரத்னாங்கிறது வந்து கலை, கலாச்சாரம், இலக்கியம், அறிவியல், பொது சேவை மற்றும் தேசிய சேவை இது செஞ்சவங்களுக்காக வழங்கப்படுறது. 1954ல ஆரம்பிக்கப்பட்டது. முதல் முறையாக C Rajagopalachari, Sarvepalli Radhakrishnan and CV Raman அவர்களுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்காங்க. 1954 முதல் முறையாக 3 பேருக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க, அவங்க வாங்கியிருக்காங்க. அதாவது இந்தியாவிலே வந்து மிகவும் உயரிய விருது தான் நம்மளுடைய பாரத ரத்னா விருது. இது வந்து வருஷ வருஷம் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை, இடையில விட்டுட்டும் கொடுக்கலாம். அதாவது கண்டினியூ வருஷ வருஷம் வந்து இத்தனை பேருக்கு இந்த அவார்டு கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா இப்ப நம்ம சொன்ன மாதிரி கலை, கலாச்சாரம், இலக்கியம், அறிவியல், பொது சேவை, தேசிய சேவை இது எல்லாத்துலயுமே வந்து அவங்க வந்து ஷைன் பண்ணிருக்கணும், அதுக்கு தகுதியானவர்களாக இருக்கணும். இதுல பார்த்தோம்னா ஜாதி, மதம், மொழி, இனம், அவங்களுடைய தொழில் எதுவுமே பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. அந்த விருது வாங்க அவங்க வந்து அதான் அந்த விருது வாங்குவதற்கு அவர்கள் தகுதியானவர்களா அப்படின்னு மட்டும்தான் பாக்குறாங்க. இப்ப பார்த்தோம்னா இது வரைக்கும் 49 நபர்கள் வாங்கியிருக்காங்க. அடுத்து வர்ற வருஷம், அதாவது இது வந்து நம்மளுடைய குடியரசு தினமான ஜனவரி 26ஆம் தேதி இந்த விருது வந்து வழங்குவாங்க. பாரத பிரதமர் குடியரசுத் தலைவருக்கு வந்து இந்த பேர்களை வந்து நாமினேட் பண்ணுவாங்க. 50வதாக வாங்க போற நபர் யாருன்னு தெரியல. இப்ப லாஸ்டாக வந்து பீகாரை சார்ந்த கர்பூரி தாக்கூர், இன்னும் மற்ற பலருக்கு வந்து LK Advani அவங்களுக்கெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த விருதை வாங்கினவங்க எல்லாருமே பார்த்தோம்னா ஏதாவது இப்ப நம்ம சொன்ன இந்த கேட்டகரியில எதுலயாவது ஒண்ணு கண்டிப்பா வந்து ஷைன் பண்ணிருக்கிறாங்க, மக்களுக்காக வந்து உழைச்சிருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லணும். இதுல வந்து தனக்கு தானேவும் பாரத ரத்னா விருது கொடுத்துக்கிட்டவங்க வந்து ஜவஹர்லால் நேரு அவர்களும் இந்திரா காந்தி அம்மையாரும் அவங்களே வந்து நாமினேட் பண்ணிட்டு அவங்களே வந்து இந்த விருதை வந்து வாங்கியிருக்காங்க. இப்ப வந்து தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் கலைஞர் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கணும்னு சொன்னது மட்டுமல்லாம நிர்வாக திறனில் மற்ற இந்தியாவில் இருக்கும் மற்ற மாநிலங்களுக்கு நம்மளுடைய முன்னாள் முதல்வர் வந்து முன்னோடியாக இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பார்த்துட்டா இன்னைக்கு இருக்க மக்களுக்கு எல்லாருக்குமே வந்து ரொம்ப டென்ஷன் ஆகி சோசியல் மீடியாவில என்னன்னா, அதாவது சொல்லுவாங்களே, கிட்டத்தட்ட 4-5 தலைமுறைக்கு பின்னாடி நடந்த விஷயங்களை பூரா தோண்டி கொட்டிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து மக்கள் கழுவி கழுவி ஊத்துறாங்கன்னு தான் சொல்ல முடியும். இப்ப நமக்கே இருக்கிற டவுட், எப்படி வந்து ஒரு நிர்வாக திறன்லையும் மற்ற மாநிலத்தில் இருக்கும் மற்ற முதல்வர்களுக்கும் வந்து ஒரு முன்னோடியாக ஒரு முன் உதாரணமாக எப்படி வந்தாருன்னு நம்ம சொல்ல முடியும். அதாவது வந்து கிட்டத்தட்ட இவர் அவங்க ஊர்ல இருந்து கிளம்பி வரும்போது திருட்டு ரயில்ல வந்தாங்கன்னு சொல்லுவாங்க. அது நம்ம ரயிலெல்லாம் நல்ல ரயில் தான், மக்கள் இப்ப அதுவுமே புரிஞ்சுக்க ஆரம்பிச்சாங்க, ரயிலெல்லாம் நல்ல ரயில் தான், இவர் தான் வந்து திருட்டுத்தனமாக ரயில்ல ஏறி டிக்கெட் எடுக்காம வந்திருக்காரு. அன்னைக்கு வேலை பார்த்த டிடிஆர் வந்து கவனமாக வேலை பார்த்திருந்தா தமிழ்நாடு வந்து தப்பிச்சிருக்குன்னு சொல்றாங்க. அப்படி திருட்டுத்தனமாக வந்த ஒருத்தர் கையில 10 பைசா கூட இல்லாம வந்தவர் இன்னைக்கு ஆசியாவிலேயே டாப் 10ல இருக்கக்கூடிய பணக்காரர்கள் லிஸ்ட்ல வந்து இவங்களுடைய குடும்பமே வந்திருக்கு. இது எப்படி வந்து மற்ற மாநிலங்களுக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்க முடியும்? ஊழல் வாங்கினா தப்பே இல்லை, தைரியமாக ஊழல் வாங்கலாம்னு சொல்லிட்டு இவங்க ஆட்சி வந்த உடனேவும் அரசு அதிகாரிகள்ல இருந்து அரசியல்வாதிகள் வரைக்கும் எல்லாருமே வந்து ஊழல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது எப்படி மற்ற மாநிலங்களுக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்க முடியும்? இன்னைக்கு பார்த்தோம்னா, இன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்கு கலைஞர் ஐயா வந்தாரோ அவர் வந்ததுல இருந்தே வந்து சாராய கடைகள் அதிகமாக ஆகி இன்னைக்கு பார்த்தோம்னா தெருவுக்கு தெரு, ஒரு கோயில் பக்கத்துல, பள்ளிவாசல் பக்கத்துல, சர்ச்சு பக்கத்துல, ஸ்கூல் பக்கத்துல எல்லாமே வந்து மதுக்கடைகள் அதிகமாக ஆயிடுச்சு. இந்தியாவிலே வந்து தமிழக மக்கள் வந்து அதிகமாக இளைஞர்கள் மதுவுக்கு வந்து அடிமை ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி வந்து ஒரு சாதனையாக சொல்ல முடியும்? அதாவது நம்முடைய கலைஞர் ஐயா ரொம்ப ஃபேமஸ் ஆனது எதுல அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த அதாவது இந்த ஜீன் சர்க்கரை, அதுல வந்து அதிகமாக ஊழல் செஞ்சு சர்க்கரை எல்லாம் எங்க அப்படின்னு கேட்கும்போது எல்லாம் எறும்பு தின்று போயிடுச்சு. அந்த சாக்கெல்லாம் எங்க, அந்த சாக்கெல்லாம் கரையான் அரிச்சிருச்சு. அது எப்படின்னா, இதை வந்து ஒரு விஞ்ஞான ஊழல், இந்தியாவிலே வந்து ஒரு சயின்டிபிக்கா வந்து தான் செஞ்ச ஊழலவே வந்து தடயமே இல்லாம அழிச்சது வந்து இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபேமஸ் ஆனார் அப்பதான். அப்ப இது எப்படி ஒரு மாநிலத்துக்கு மற்ற மாநிலங்களுக்கு இது எப்படி ஒரு முன்னுதாரணமாக இருக்கும்? இதெல்லாம் சொல்லி இவருக்கு வந்து பாரத ரத்னா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்களா? அறிவார்ந்த தமிழர்களை பூரா குடிகாரங்களாக்கி தமிழ் பெண்கள் எல்லாத்தையுமே வந்து விதவை ஆக்கியிருக்காங்க, இது வந்து மிகப்பெரிய சாதனை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாரத ரத்னா விருது கேட்பீங்களா? இலங்கையில 1.5 லட்சம் 2.5 லட்சம் தமிழர்கள் வந்து கொல்லப்பட்டாங்க. பல ஆயிரக்கணக்கான பெண்கள், தமிழ் பெண்கள் வந்து கற்பழிக்கப்பட்டாங்க. அவங்கள வந்து துண்டு துண்டா வெட்டி போட்டாங்க. அதுக்கு காரணமாக இருக்கும்போது மத்திய அரசுல மத்தியில காங்கிரசும் அந்த சமயத்துல இங்க வந்து இன்னைக்கு ஆளும் கட்சியாக இருக்கும்போது அன்னைக்கு தமிழக முதலமைச்சராக கருணாநிதி அவர்கள் இருந்தாங்க. 2 மணி நேரம் மட்டும் டிராமா பண்ணி நான் போறவே நிப்பாட்டிட்டேன் அப்படின்னு எப்ப 2.5 லட்சம் தமிழர்களை கொண்ட பிறகு டிராமா பண்ணி அந்த போறவே நிப்பாட்டின மாதிரி காமிச்சோமே, அது ஒரு சாதனையாக சொல்லி நீங்க வந்து பாரத ரத்னா விருது கேட்பீங்களா? கச்சத்தீவை அன்னைக்கு வந்து தாரை வார்த்து கொடுக்கும்போது நீங்க பேசாம தான் இருந்தீங்க. இன்னைக்கு வந்துட்டு எங்களுக்கு கச்சத்தீவை திரும்ப வாங்கி கொடுங்க, என்னைக்கு எங்களுக்கு மீட்டு கொடுக்க போறேன்னு சொன்னீங்க. அன்னைக்கு என்ன தைரியத்துல வந்து இலங்கைக்கு கச்சத்தீவை கொடுத்துருக்கோம், நீங்க கச்சத்தீவை கொடுத்துருக்கீங்க இல்லையா, இப்ப நாங்க வந்து எங்க இஷ்டத்துக்கு நாங்க கச்சத்தீவை கொடுத்துட்டோம், இது வந்து ஒரு பெரிய பெரிய சாதனையாக சொல்லி நீங்க பாரத ரத்னா விருது கேட்பீங்களா? கோதுமையில வந்து அவ்வளவு பெரிய ஊழல் பண்ணிருக்கீங்க. அதை விட்டுட்டு பார்த்தோம்னா கூவம் நதியில வந்து இல்லாத முதலை மிதந்ததாக சொல்லி ஒரு போலியான ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு அன்னைக்கே வந்து பல கோடி ரூபாய் வந்து ஊழல் பண்ணிருக்கீங்க. இதுவுமே வந்து மிகவும் பிரபலமாக அந்த சமயத்துல வந்து பேசப்பட்டதாக சொல்லப்படுது. ஏடிஎம்கே ஆட்சி வரும்போதெல்லாம் அந்த காவிரி நீர் பிரச்சனை வராது. ஆனா இந்த டிஎம்கே பீரியட் வந்த உடனே பார்த்தோம்னா காவிரி நீர் பிரச்சனை வந்துரும், இங்கிட்டு முல்லையாறு பிரச்சனை வந்துரும். காவிரி நதிநீர் ஒப்பந்தம் முடிகிறதுக்கு முன்னாடியே வந்து அதை ரெனிவல் பண்ணவே இல்லை. ரெனிவல் பண்ணியிருந்தா இப்போ வரைக்கும் அந்த பிரச்சனையே இருந்திருக்காது. ரெனிவலும் பண்ணாம அதுக்குண்டான கேஸை போடும்போது அந்த கேஸை வந்து வாபஸ் வாங்கி உங்களுடைய ஆட்சி வந்து தக்க வச்சுக்கணுங்கிறதுக்காக அன்னைக்கு நாடகம் ஆடினீங்க. நாங்க அதுல இருந்து தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாரத ரத்னா விருது கேட்பீங்களா? எங்க வீட்டு பிள்ளைய மட்டும் ஹிந்தி படிக்கணும், எங்க வீட்டு பிள்ளைய மட்டும் சமஸ்கிருதம் படிக்கணும், எங்க வீட்டு பிள்ளைய மட்டும் நல்ல ஸ்கூல்ல படிக்கணும். ஆனா இல்லாத அந்த ஏழைப்பானை வீட்டு பிள்ளைங்க வந்து தமிழை தவிர எதுவுமே கத்துக்க முடியாத சூழ்நிலையில் நாங்க கொண்டு வந்திருக்கோம். இது வந்து எங்களுடைய ஒரு தனித்திறமை அப்படின்னு சொல்லிட்டு, ஏதாவது திராவிட மாடலுடைய தனித்தன்மை அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு பாரத ரத்னா விருது கொடுப்பீங்கன்னு சொல்லுவீங்களா? ஹிந்தி இப்ப மட்டும் இல்ல, இது அதாவது ஹிந்தி எதிர்ப்புங்கிற ஒரு காரணத்தை வச்சு அந்த ஒரு டாபிக்கை வச்சேவும் பல முறை வந்து இங்க இருக்கும் தமிழக மக்களை வந்து ஒரு பயமுறுத்தி ஏதோ ஹிந்தினா வந்து ஒரு கஷ்டமான விஷயம் அப்படின்னு சொல்லி மக்களை பூரா வந்து பாடா படுத்தி அதை வச்சு எத்தனை முறை நாங்க ஆட்சிக்கு வந்திருக்கோம். அப்ப இங்க இருக்கும் தமிழர்களுக்கு தமிழை தவிர வேறு எதுவுமே தெரிய வேண்டாம், ஆனா நாங்க வந்து பல மொழிகள் கத்துக்குருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாரத ரத்னா விருது கேட்பீங்களா? அது மட்டும் இல்லாம ஹிந்தி வந்து ஏழை பானை மக்களுக்கு தேவையே இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் நடத்தும் பள்ளிகள்ல வந்து ஹிந்தி வச்சிருப்போம், இத்தாலி வச்சிருப்போம், ஜெர்மன் லாங்குவேஜ் எல்லாமே வச்சு நாங்க சொல்லிக் கொடுப்போம். மற்ற லாங்குவேஜ் வந்து எங்க ஸ்கூல்ல மட்டும்தான் இருக்கும், தமிழ் ஸ்கூல்ல இருக்காது. இருக்காதுன்னு சொன்னது மட்டும் இல்லாம இது வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த இது வரைக்கும் பார்த்தோம்னா எத்தனை ஸ்கூல்ல மூடுனே தெரியல. ஆனா வந்து 207 பள்ளிகளை வந்து உங்களுடைய கவர்மெண்ட் மூடி இருக்கு. இதெல்லாம் சொல்லி எப்படி நீங்க பாரத ரத்னா விருது கேட்பீங்களா? அது மட்டும் இல்லாம கலைஞர் ஐயா அவர்கள் வந்து மிகப்பெரிய எழுத்தாளர், எல்லாருக்குமே தெரியும். அதுல அவர் எழுதின புக்குகள்ல பார்த்தோம்னா வான்கோழி, அஞ்சலக்குள்ள வண்டி, அது மாதிரி புக்கெல்லாம் எங்களுடைய கலைஞர் எழுதியிருக்காரு. இது வந்து நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும், அதாவது சொன்னீங்களா கலை கலாச்சாரம் இலக்கியத்துல இதெல்லாம் வரும், இப்படி புக்கெல்லாம் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரத ரத்னா விருது கேட்பீங்களா? இதை கூட விடுங்க, விபச்சாரி விலைமகள் வீட்டுக்கு போய் அங்க போய் தங்கிட்டு அந்த பெண்ணுக்கு பணம் கொடுக்காம நாங்க தப்பிச்சு ஓடி வந்தோம் சொல்லி கௌரவமாக நாங்க வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாரத ரத்னா விருது கேட்பீங்களா? இறந்தவங்களை பத்தி பேசக்கூடாது, இருந்தாலும் பேச வைக்கிறீங்க நீங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இருக்காதா? யாருக்கு வந்து நம்ம பாரத ரத்னா விருது கேட்கிறோம் அப்படின்ட்டு இப்ப வந்து ஒரு ரூல்ஸ், அதாவது இப்ப கண்டினியூவா வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து பாரத ரத்னா விருது கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்க போய் பாரத ரத்னா விருது கேட்கறீங்க, படக்குன்னு இன்னைக்கு இருக்கிற சென்ட்ரல் கவர்மெண்ட் இனிமேல பாரத ரத்னா விருதே நம்ம யாருக்குமே கொடுக்க வேணாம்னு முடிவெடுத்துட போறாங்க. ஏன்னா அப்படி இல்லாட்டினா இது வரைக்கும் வந்து பாரத ரத்னா விருது வாங்கினவங்க திருப்பி கவர்மெண்ட்ட ஒப்படைச்சிட போறாங்க. அந்த பழிக்கு நீங்க ஆளாகாதீங்க. அப்படி பார்த்தா நீங்க யாருக்கு பாரத ரத்னா விருது கேட்டிருக்கணும் தெரியுமா? இன்னைக்கு இருக்கும் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு கேட்டிருக்கணும். ஏன்னா அவர் தான் வந்து உங்களை எம்பி ஆக்கி அழகு பார்த்திருக்காங்க. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நீங்க உங்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு 100 கேமரா இருக்கு, அதையும் கண்டுக்காம நீங்க அழகா இருக்கீங்கன்னு சொல்லும்போது நீங்க வெக்கப்பட்டீங்க. அவங்களுக்கு கூட நீங்க பாரத ரத்னா விருது கேட்டிருக்கலாம். இவங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு கலைஞரை அவர்களுக்கு கேக்குறீங்க. கேட்கறது தான் கேக்குறீங்க, கேட்டு வைங்க. என்ன செய்ய போறாங்க? என்ன திடீர்னு பாரத ரத்னாவே நாங்க இந்தியாவில கொடுக்க மாட்டோம்னு சொல்லி கேன்சல் பண்ணிட போறாங்க. நீங்க நல்ல மனசாட்சி உள்ளவங்களா இருந்தா யாருக்கு கேட்டிருக்கணும்னு தெரியுமா? அன்னைக்கு திருச்சி சிவா அவர்கள் வந்து பார்லிமெண்ட்ல சொல்றாரு, அதாவது இங்க பாரதியாரோ சுப்பிரமணிய சிவாவோ இங்க இருக்கும் எங்க வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவங்க யாருடைய பேருமே வந்து இங்க இருக்கும் வடநாட்டுக்காரங்க பேர் வைக்கல அப்படின்னு சொல்லி வந்து ஒரு குற்றச்சாட்டு. இது வந்து கண்டிப்பாக ஒரு குற்றச்சாட்டு தான். இன்னைக்கும் பாரதியாருக்காக அழகான வீடு வந்து காசி அவர் வாழ்ந்த வீட்டை இன்னைக்கு வந்து புதுப்பிச்சு அதை ஒரு நல்ல ஒரு மெமோரியல், ஒரு அதை வந்து ஒரு நினைவு இடமாக வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் மாத்தி வச்சிருக்காங்க. எல்லா இடத்துலயும் பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து மோடி கவர்மெண்ட் வந்து 11 வருஷத்துல நிறைய இடங்கள்ல வந்து தமிழை கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல இருக்கும் கிட்டத்தட்ட 150 ஸ்கூல்கள்ல வந்து தமிழ் வந்து கட்டாயமாக கத்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு பார்த்தோம்னா 1000 குழந்தைகள் நம் தமிழ்நாட்டுக்கு வந்து சின்ன சின்ன குட்டி குட்டி வேர்ட்ஸ் வந்து தமிழ்ல வந்து கத்துக்கிட்டு போறதுக்காக வந்திருக்கிறாங்க. அங்க இருக்கும் உருது பேசுறவங்க, அங்க இருக்கும் ஹிந்தி பேசுறவங்க, அங்க இருக்கும் போஜ்புரி மொழி பேசும் மக்கள் நாங்க ஏன் தமிழ் கத்துக்கிறோம்? இன்னைக்கு ஒரு ஆள் வந்து ரோட்ல இறங்கி போராடல. ஆனா இங்க பார்த்தோம்னா ஹிந்தியையும் சமஸ்கிருதத்தையும் எந்த அளவுக்கு இழிவுபடுத்திருக்கீங்க மட்டும் இல்லாம தமிழை நாங்க வளர்த்தோம்னு சொல்லியிருக்கீங்க. இன்னைக்கு ஒரு யூனிவர்சிட்டியில எக்ஸாம் எழுதி பெரிய பெரிய ப்ரொஃபசர்ஸே வந்து தமிழ்ல 20 மார்க்குக்கு மேல வாங்காத அளவுக்கு அவங்களுடைய நாலேஜை வந்து நீங்க குறுக்கி வச்சிருக்கிறீங்க. கேட்கறதானே கேக்குறீங்க, யார்கிட்ட கேக்குறீங்க? தாராளமா பாரத ரத்னா விருது எல்லா விருதையுமே நீங்க கேட்கறதுக்கு உண்டான எல்லா தகுதிகளும் இருக்கு. அதாவது பார்த்தோம்னா அது கேட்கறதுக்கு முன்னாடி வந்து மக்கள் வந்து எந்த அளவுக்கு நம்மளை நேசிக்கிறாங்க, எந்த அளவுக்கு நம்மளை கழுவி ஊத்த போறானுங்கன்னு சொல்லி யோசிக்கணும். எதையுமே யோசிக்கிறது இல்லை. எதையாவது கேளுங்க, மக்கள் என்னத்தையாவது சொல்லி புலம்பி இங்க நடக்கிற நாடகங்களை வந்து மறந்துடணும், எங்களை வந்து ஒரு முட்டாளாக ஆக்கணும்னு நினைச்சிட்டு தான் நீங்க இந்த விஷயங்களை பண்றீங்க. பாரத ரத்னா விருது கிடைக்குதோ இல்லையோ, ஏன்னா இப்ப எப்ப பார்த்தாலுமே வந்து நீங்க ஸ்டிக்கர் ஒட்டுறதுல வந்து ரொம்ப கவனமாக இருக்கிறீங்க. மத்திய அரசு கொண்டு வரும் எல்லா திட்டங்களும் உங்களுடைய ஸ்டிக்கர் இருக்கும். பாரத ரத்னா கொடுக்குற வாய்ப்பு இல்லை. வேணும்னா திராவிட ரத்னா விருதை வந்து உங்களுக்கு நீங்களே வந்து ரெடி பண்ணி நீங்களே அனௌன்ஸ் பண்ணி நீங்களே வாங்கிக்கோங்க. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.